தமிழ்நாட்டில் தொடங்கி இன்னைக்கு இந்தியா முழுசும் மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது இதில் டேட்டாஸ் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக பல கருத்துக்கள் இந்த நாட்டில் உலகிக்கிட்டு வருது கடந்த ஆண்டுகளாக மெடிக்கல் அட்மிஷன் தமிழ்நாட்டில் எப்படி நடந்துகிட்ருக்கு அதை எப்படி டெவலப் பண்ணணுங்கிறதுக்காக தொடர்ச்சியாக நாங்கள் தகவல் அறிவும் உரிமை சட்டத்தை வழியாக பக தகவல்களை வாங்கியிருக்கிறோம் பல தடவை தமிழ்நாடு அரசுக்கு இது சம்மந்தமாக அதனுடைய வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி நாங்களுடைய கோரிக்கைகள்லாம் வச்சுருக்கோம் இப்போ என்ன பார்க்குறேன்னா இந்த நீட் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை இந்தியாவை பாதிச்சிருக்கு நீட்டுக்கு முன்னாடி கல்வி சூழல் எப்படி இருந்துச்சு நீட்டுக்கு பின்னாடி கல்வி சூழல் எப்படி மட்டும் போறோம் ஆதாரபூர்வமா அரசு எங்களுக்கு கொடுத்த டேட்டாஸ் இப்போ தமிழ்நாட்டில் ஸ்டேட் போர்டு இருக்கு சிபிஎஸ்சி போர்டு இருக்கு இந்த சிபிஎஸ்சி போர்டுல இருந்து இரண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாவது வருஷத்துல எவ்வளவு மாணவர்கள் மருத்துவத்துக்கு போனாங்க ஸ்டேட் போர்டில் இருந்து எவ்வளவு மாணவர்கள் மருத்துவத்துக்கு போனாங்க அப்படிங்கிற டேட்டா எங்கிட்ட இருக்கு தமிழ்நாடு அரசு கல்வித்துறை மருத்துவத்துறை கொடுத்தது இதில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் போனது தமிழ்நாட்டில் ஜீரோ ரெண்டாயிரத்தி பதினாலில் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் போனது ஜீரோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் போனது ஜீரோ நீட்டு வந்துச்சு ரெண்டாயிரத்தி ஒரே வருஷத்தில் தொள்ளாயிரத்தி பேர் மெடிக்கல் காலேஜுக்குள்ள போயிட்டாங்க தமிழ்நாட்டில் ப்ளஸ் டூ ஸ்டேட் போர்டில் மெட்ரிகுலேஷனில் எழுதுறவங்க பார்த்தோம்னா எட்டு லட்சம் பேர் சிபிஎஸ்சி இன்றைக்கி ஒரு வருஷத்தில் ப்ளஸ் டூ எழுதுகிறவங்க பேர் 6.17 பதினேழு பள்ளிக்கூடம் தான் சிபிஎஸ்சி ஸ்கூல் தமிழ்நாட்டில் இருக்குது ஆனால் ஏழாயிரத்து ஐநூறு பள்ளிக்கூடம் ஸ்டேட் போர்டில் இருக்குது மாநில அரசுடைய இருக்குது மாநில அரசு படிப்புகள் மொத்தமாக நூறு சதவீதம் எம்பிபிஎஸ்சுக்கு போயிட்டு இருந்த நிலைமை மாறி சிபிஎஸ் முழுசா சிபிஎஸ்இ ஸ்கூல் முழுசா அதை ஆக்கிரமிச்சுட்டாங்க எவ்வளவு சதவீதம் பார்த்தோம்னா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ட்ரமெண்டஸ் சேஞ்ச் ஜீரோலிருந்து போன வருஷம் ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது சிபிஎஸ்இ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தமிழ்நாடு மெடிக்கல் காலேஜ் ஸ்கூலில் போயிருக்காங்க ஜீரோ ஆயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது அப்போ என்ன நடந்ததுன்னா தமிழ்நாட்டில் இந்த பத்து வருஷத்தில் எல்லாரும் ஸ்டேட் போர்டு விட்டுட்டு சிபிஎஸ்சிக்கு மாறுறதுக்கு ஸ்கூல் தயாராகிட்டாங்க தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுசும் எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூலாக கன்வெர்ட் ஆகிட்டு இருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் முந்நூற்றி தொண்ணூறாக இருந்த சிபிஎஸ்சி ஸ்கூல் இன்றைக்கி ஆறுநூற்றி பதினேழாக மாறிடுச்சு அப்போ சாதாரண மக்கள் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் சேர்த்துறவனெலாம் பணக்கார மாணவர்கள் கிடையாது ஒரு நடுத்தர மக்கள் அவங்க இருக்கிற கொஞ்சம் பணத்தை வச்சு ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் சேர்த்து குழந்தைய படிக்க வைக்கலான்னு பார்ப்பாங்க நடுத்தர மக்கள் அந்த நடுத்தர மக்களுக்கு ஒட்டு இந்த மருத்துவ கல்வி மறுக்கப்பட்டிருக்கிறது அவர்களோட இடம் குறைஞ்சி போச்சு மிகப்பெரிய அளவில் குறைஞ்சி போச்சு அந்த இடத்த முடித்தா சிபிஎஸ்சி ஸ்கூல் ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்போ சிபிஎஸ்சி போய் தேடினா தான் மெடிக்கல் காலேஜுக்கு போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் உருவாகிருக்கு பூஸ் புதுசாக சிபிஎஸ்சி ஸ்கூல் உருவாக ஆரம்பிச்சிருச்சு ஒரு பெரிய ட்ரெண்டே மாறிப்போச்சு ஏன் சிபிஎஸ்சி ஸ்கூல் பிரச்சனை சிபிஎஸ்சி ஸ்கூலில் கட்டணம் நிர்ணயம் கிடையாது நீங்கள் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தமிழ்நாடு அரசு கட்டணம் நிர்ணயம் செஞ்சிருச்சு லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய ஜிடி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு எவ்வளவு கட்டணம் ஆன்லைனில் பார்க்க முடியும் அதுக்கு மேலே அந்த ஸ்கூல் வாங்கினா நீங்கள் போராட முடியும் ஆனால் சிபிஎஸ்சி ஸ்கூலில் எவ்வளோ வேணாலும் கட்டணம் வாங்கலாம் யாரும் கேள்வி கேட்க முடியாது எந்த ஸ்டூடெண்ட்டை எப்போ வேணாலும் நிறுத்தலாம் அவங்க அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படி இருக்கக்கூடிய சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு என்ட்ரி அதிகமாக போயிடுச்சு இதில் எவ்வளவு மோசமான நிலமையில் இது போயிட்டுருக்குன்னு பார்த்துக்கணும் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு குழந்த எல்கேஜியிலிருந்து பதினாலு வருஷம் சிபிஎஸ்சி ஸ்கூலில் படித்தா ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணணும் சாதாரண பேரண்ட்ஸ் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் படித்து வைக்க முடியாது அப்போது மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தான் போவாங்க மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு போகிறவங்க எய்டட் ஸ்கூலுக்கு போகிறவங்க கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி இருந்து போகிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இந்த நீட்டுனால் புள்ளி விவரத்தோடு சொல்கிறோம் இன்னொன்று இந்தியாவை ஆளும் கட்சி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவர் என்ன சொல்லியிருக்காரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எவ்வளோ போனாங்க நீட்டுக்கு முன்னாடி நீட்டுக்கு பின்னாடி கவர்மெண்ட் அறிக்கை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க கவர்மெண்ட்டுக்கு நேரம் இல்லை அடிக்க கொடுக்கறதுக்கு நாங்கள் கொடுக்குறோம் எங்ககிட்ட தகவல் இருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் புள்ளி விவரமாக ஸ்டூடெண்ட்டோட பேரை சொல்லி நாங்கள் சொல்கிறோம் தமிழ்நாடு அரசு பள்ளிகளிலிருந்து ரொம்ப குறைவு தான் நான் அதிகம் சொல்ல வரல ஏன்னு கேட்டால் கவர்மெண்ட் ஸ்கூலில் வீட்டுக்கு முன்னாடியும் பெரிய அளவுக்கு என்ட்ரி ஆகலை ஆனால் கூட என்ட்ரி இருந்துச்சு எவ்வளோ பேர்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் மொத்தமாக பன்னெண்டு பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து மெடிக்கல் காலேஜ் போயிருக்காங்க அப்படியே மாறுது ரெண்டாயிரத்தி பதினேழில் எவ்வளோ பேர் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து மெடிக்கல் காலேஜ் போயிருக்காங்கன்னு பார்த்தா ரெண்டு பேர் அப்போது எயிட்டி செவன் பர்சன்ட் குறைஞ்சிருச்சு மொத்தமாக ஆயிரக்கணக்கில் ஏன் போகலின்னு கேட்கலாம் ஆனால் பதினஞ்சு பேர் இருபத்தஞ்சு பேர் ஒவ்வொரு வருஷமும் மெடிக்கல் காலேஜ் போயிட்டு இருந்தது ரெண்டு பேர் ஆகிட்டாங்க எவ்வளோ பெரிய ஷிஃப்ட்டு நூறு மாணவன் போகிறான்னு வச்சுக்கோங்க அடுத்த வருஷம் பதினேழு பேர் தான் போறான் அப்போ எயிட்டி த்ரீ பர்சன்ட் ட்ராப்பு இந்த எயிட்டி த்ரீ பர்சன்ட் வேலையா அப்போது இப்போ ஏன் அதிகமாக கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மெடிக்கல் காலேஜ் போக முடியுது அப்படின்னு சொன்னா கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த ரிசர்வேஷன் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு ஏழரை பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுத்ததுனால இந்த வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்குது இது வந்து நீட்டு வேண்டியதில் ப்ளஸ் டூ மார்க் அடிப்படையில் செலெக்ஷன் ஆனால் கூட நீங்கள் தமிழ்நாட்டினுடைய செலெக்ஷன் கமிட்டி ஒரு முடிவு பண்ணி ஏழரை பர்சன்ட்டு இட இடஒதுக்கீடு கொடுத்தா நீட்டுக்கும் பொருந்தும் ப்ளஸ் டூ அட்மிஷனுக்கும் பொருந்தும் தேர்வு வேறு அட்மிஷன் ப்ராசஸ் வேறு இன்னொன்று முக்கியமான இதில் கவனிக்க வேண்டியது நீட்டு வந்ததுனால கட்டணம் ஒழிஞ்சு போச்சு கட்டண கொள்ளையளைஞ்சு போச்சு நான் கேட்குறேன் தமிழ்நாட்டில் அரசு மருத்துவக் கல்லூரியில் இருக்கக்கூடிய நூறு சதவீத இடங்கள் கவர்மெண்ட் தான் ஃபில் பண்ணுறாங்க கவர்மெண்ட் தான் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பதிமூணாயிரம் ரூபா தான் வீட்டுக்கு முன்னாடி சரி வீட்டுக்கு பின்னாடி சரி கவர்மெண்ட் எய்டட் காலேஜஸில் அதே மாதிரி செல்ஃப் ஃபைனான்சிங் காலேஜஸில் அறுபத்தஞ்சு சதவீத இடங்கள் கவர்மெண்ட்டு தான் ஃபில் பண்ணுறான் கவர்மெண்ட் தான் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணுறான் முதல்லையும் சரி இப்போவும் சரி மொத்தம் பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் நூறு சீட் இருந்துச்சுன்னா எண்பது சீட்டு கவர்மெண்ட் தான் ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணாங்க கவர்மெண்ட்டு தான் அவங்கள வந்து செலக்ட் பண்ணி உள்ளே கொண்டு வந்தாங்க அந்த பதினேழு பர்சன்ட் சீட்டு தான் பிரச்சனை அதுக்கு முதல்ல காசு வாங்கிட்டு சேர்த்திட்டு இருந்தாங்க எப்படி சேர்த்துனாங்கன்னா மொத்தமாக சேரும்போதே ஒரு கோடி ஒன்றரை கோடி வாங்குவாங்க இப்போ என்ன ஆகுதுன்னா மேனேஜ்மெண்ட் சீட்டுக்கு சேர்ந்ததுக்கு பின்னாடி வருஷ வருஷம் முப்பது லட்சம் நாற்பது லட்சம் கட்டுவாங்க அஞ்சு வருஷம் படிக்கும்போது இருபது லட்சம் இரு ரெண்டு கோடி வந்துடுது அப்போது ஃபீஸில் வி வித்தியாசம் கிடையாது மேனேஜ்மெண்ட் சீட்டில் கட்டக்கூடிய கட்டணத்தில் எந்த வித்தியாசமும் கிடையாது நீட்டுக்கு முன்னாடியும் சரி நீட்டுக்கு பின்னாடி சரி கட்டணத்தில் எந்த பிரச்சனையும் கிடையாது இது ரெண்டு விதமாக பார்க்கணும் எக்ஸாம் வேறு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வேறு எக்ஸாம் வேறு கட்டண கொள்ளை வேறு எந்த எக்ஸாம் இருந்தாலும் கட்டண கொலை நடக்கும் கட்டண கொள்ளைக்கும் ஃபீஸ்க்கும் ரெண்டையும் குழப்பக்கூடாது இதுதான் தமிழ்நாட்டில் பல பேர் குழப்பிட்டிருக்காங்க நான் கேட்குறேன் ப்ளஸ் டூ எக்ஸாம் வச்சு இதே மாதிரி இந்த கட்டணத்தை சீர்படுத்தி அந்த இருபது பர்சன்ட் மேனேஜ்மெண்ட் சீட்டும் அதுக்கான கட்டணத்தையும் கவர்மெண்ட் தான் ஃபிக்ஸ் மத்திய அரசாங்கம் அறிவிச்சிருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது இதுக்கு எதுக்கு எக்ஸாமே தேவையில்லை புது எக்ஸாம் தேவையில்லை கட்டண கொள்ளையை தடுப்பதற்கு கட்டணத்தை மட்டும் முறைப்படுத்தினா போதும் இந்த வித்தியாசம் புரியாமல் நீட் வந்ததுனால கட்டண கொள்ளை தடுக்கப்பட்டுச்சு நீட் வந்ததுனால மக்களெல்லாம் எளிய மாணவர்கள்லாம் போகிறாங்க எல்லாம் கிடையாது எக்ஸாம் இஸ் டிஃப்ரெண்ட் ஃபீஸ் ஃபிக்ஸேஷன் இஸ் டிஃப்ரெண்ட் அதனால் இதுக்கும் அதுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்குது இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசு பள்ளி மாணவர்கள் அதே போல் ஏற்கனவே படிச்சுட்டு இருந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ் ஏழாயிரத்து ஐநூறு ஸ்கூலில் படிக்கிறாங்க அந்த ஏழாயிரத்து ஐநூறு ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எட்டு லட்சம் பேர் இன்றைக்கி ப்ளஸ் டூ தேர்வு எழுதுகிறாங்க அந்த எட்டு லட்சம் பேரில் இவங்க போகிறதுனுடைய எண்ணிக்கை குறைவு ஆனால் அவங்க எழுபத்தஞ்சு பேர் எழுபத்தையாயிரம் பேர் எக்ஸாம் எழுதுகிறாங்க அவங்க போகிறது எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா மொத்தமாக இருக்கக்கூடிய ஏழாயிரத்து ஐநூறு இருக்கு பள்ளிகளில் மூணு பள்ளிக்கு ஒரு மாணவன் மெடிக்கல் காலேஜ் போகிறான் ஆனால் சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஒரு பள்ளிக்கு மூணு மாணவன் மெடிக்கல் காலேஜ் போகிறான் அப்போது தமிழ்நாட்டில் எவ்வளோ ஷிஃப்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள் சிபிஎஸ்சி பள்ளிகளை நோக்கி மக்கள் செல்ல வேண்டும் சிபிஎஸ்சி பள்ளிகளை நோக்கி மக்கள் செல்லும்போது ஒரு மாணவனுக்கு எல்கேஜி முதல் சிபிஎஸ்சி கல்லூரியில் சிபிஎஸ்சி பள்ளியில் படித்து முடிக்கின்ற வரை அவனுக்கு முப்பது லட்சம் ஐம்பது லட்சம்னு செலவாகிடுது மெடிக்கல் காலேஜ் சேர்த்துறதுக்கு முன்னாடியே அவன் எக்கச்சக்கமான செலவை அந்த பள்ளிக்கூடத்திலே பண்ணிடுறான் அந்த பள்ளிக்கூடத்துக்கு கட்டண ஃபிக்ஸேஷன் கிடையாது இதனால் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் பாதிப்பு ஏழாயிரத்து ஐநூறு ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்டுக்கு பள்ளிகளில் படிக்கின்ற கூடிய எட்டு லட்சம் ஸ்டேட் போர்டு சூழலுக்கு ஒவ்வொரு வருஷமும் எக்ஸாம் எழுதுறாங்கல்ல அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இந்த நீட்டால் ஏற்படுகிறது நீட்டுக்கு முன் நீட்டுக்கு பின் என்றெடுத்தால் எல்லா விதத்திலும் எந்த விதமான மாற்றமும் இல்லை கட்டண கொள்ளையில் மாற்றம் இல்லை என்ன பிரச்சனை சேரக்கூடிய மாணவர்களுடைய விகிதம் ஸ்டேட் போர்டில் படிக்கிறவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக சிபிஎஸ்சிக்கு நகர்த்திட்டு இருக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இதில் இருக்கு இது மட்டும் கிடையாது இன்னொரு தகவலையும் சொல்கிறேன் இப்போ தமிழ்நாட்டு நேட்டிவிட்டி இருக்கிறவங்க ஓப்பன் ஸ்கூலிங்கில் மாநிலத்தில் போய் வெளி மாநிலத்தில் நிறைய இடத்துல கோச்சிங் சென்டர் இருக்குது கோட்டா மாதிரி இடத்துல போய் படிச்சுட்டு அந்த வழியாக மறுபடியும் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜில் என்ட்ரி பண்ணிடுறாங்க அப்போ நம்ம ஊரில் இருக்கிறவங்க சாதாரண ஏழை மக்கள் இங்கேருந்து ராஜஸ்தானில் கோட்டாவில் போய் படிக்க முடியுமா எல்லா மாநிலங்கள்லேருந்தும் கோட்டாவில் போய் படிக்கிறான் ஹைதராபாட்டில் போய் படிக்கிறான் இது மாதிரி கோச்சிங் சென்டருக்குன்னு இப்போ எப்படி திருப்பூரில் வடியூர் தொழிற்சாலைக்கு திருப்பூர் ஃபேமஸோ அந்த மாதிரி கோச்சிங் சென்டருக்கு ஃபேமஸ்ஸு கோட்டா தமிழ்நாட்டிலிருந்து பல மாணவர்கள் கோட்டா போகிறான் இங்கேருந்து ஓப்பன் ஸ்கூலிங் நீங்கள் ஸ்கூலுக்கே போக வேண்டாம் அங்கே போய் கோச்சிங் சென்டரில் படிச்சுட்டு வந்து அந்த மார்க்கை வச்சு தமிழ்நாடு நேட்டிவிட்டி வச்சு நீங்கள் தமிழ்நாடு மெடிக்கல் காலேஜில் உள்ள சேர்ந்துக்க முடியும் அப்போ எவ்வளோ பெரிய கொடுமை இங்கே நடக்குது எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி இதில் எந்த சூழ்நிலையிலும் இந்த நீட் என்பது தமிழ்நாட்டினுடைய மாணவர்களுக்கு மிகப்பெரிய கேடாக அமைகிறது யார் வேணாலும் விவாதத்துக்கு வருங்க நேருக்கு நேர் உட்காரலாம் பேசுவோம் பேசி முடிவு பண்ணலான்னு சொல்கிறீங்களா டேட்டாஸ் வச்சு பேசிய முடிவு பண்ணலாம் இன்னைக்கு மத்திய அரசாங்கம் ஒரு தெளிந்த மனப்பான்மையோடு அணுகணும் இந்த பிரச்சனையை நாங்கள் எடுத்துட்டோம் மாற்ற மாட்டோம் எப்படி விவசாயிகள் பிரச்சனையை மாற்றினாங்க விவசாயிகள் பிரச்சனையை மூணு சட்டம் போட்டாங்க நரேந்திர மோடி பலமாக இருக்கும்போது இப்போ இருக்கிற மாதிரி கூட கிடையாது அன்னைக்கு பலமாக இருக்கும்போது மக்களுக்கு விரோதமாக விவசாயிகளுக்கு விரோதமாக மூணு சட்டங்களை நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றினார்கள் ஆனால் மிகப்பெரிய போராட்டத்திற்கு பின்பு மத்திய அரசாங்கமே அந்த சட்டத்தை தூக்கி போட்டு விட்டது அதனால் மக்களுக்கு விரோதமாக இருக்குது இவ்வளவு தூரம் டேட்டாஸ் எல்லாம் இருக்குது இதையெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்த்ததுக்கு பின்னாடி மத்திய அரசாங்கம் ஒரு முடிவு பண்ணுங்க எப்படி விவசாய சட்டத்தை தூக்கி வெளியில் போட்டிங்களோ அதே மாதிரி இந்த நீட்டை தூக்கி வெளியில் போடுங்க தமிழ்நாடு முழுசும் மட்டும் இல்லை இந்தியா முழுசும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமுதாயமும் மக்களும் மாணவர்களும் உங்களை வாழ்த்துவார்கள் நன்றி வணக்கம் மத்திய அரசு

இப்போ ஸ்டேட் தான் ஏழரை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க இது வந்து ஸ்டேட்டோட லிபர்ட்டி மத்திய அரசாங்க இதில் நம்ம எப்பவுமே என்ன சொல்கிறோன்னா மாநில அரசினுடைய அதிகாரத்துக்குள்ளே வராதீங்கன்னு சொல்கிறோம் இப்போ இந்த ஏழரை இருபது பண்ணணுமா இருபத்தஞ்சி பர்சன்ட் பண்ணணுமா அப்படிங்கிறது மாநில அரசினுடைய முடிவு இப்போ இருக்கக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கு அந்த கோரிக்கை வைப்போம் நிறைவேற்றட்டும் அதாவது நீங்க சொல்றது சொல்றீங்க நிச்சயமா திமுக அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைப்போம் அவங்க செய்யட்டும் இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் அவங்களுக்கான கட் ஆஃப் எப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மெடிக்கல் சீட் எத்தனை மார்க்ல நிறைய பேர் போச்சு பாயிண்ட் ஒரு போச்சுன்னு சொல்றாங்க இன்னைக்கு எப்படி நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டாண்டர்ட் இருக்குதுங்கிறதே நம்ம புரிஞ்சுக்கணும் ஏன்னு கேட்டோம்னா அந்த சாதாரண இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு கிராம மாணவர்களுக்கு பல்வேறு சூழ்நிலைகள் இருக்குது அந்த சூழ்நிலைகளில் அவங்க வந்து எல்லாமே படிக்கக்கான வாய்ப்பு குறைவு அப்போ இந்த கட் ஆஃப் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிசி கட் ஆஃப் கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் ஆறுநூற்றி இருபத்தி எட்டு ஆனால் அதே சமயத்தில் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு நானூற்றி நாற்பது அதாவது அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குது மெடிக்கல் ஸ்கூல் மெடிக்கல் காலேஜ் போகிறாங்க ஆனால் இந்த கட் ஆஃப் வந்து நானூற்றி நாற்பது வித்தியாசம் நூற்றி எண்பத்தி எட்டு அப்போ அவங்களால ஸ்கோர் பண்ண முடியல அப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் குழந்தைங்களால கஷ்டப்படுறாங்கிறது இதுலேருந்து புரியுது அப்போ அடுத்த கட் ஆஃப் பாருங்கள் எம்பிசி எம்பிசி கோட்டாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆறுநூற்றி பதினஞ்சு பேர் ஜென்ட்ரலா இந்த கோட்டா இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூல் கோட்டா இல்லாமல் ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் கோட்டா நானூற்றி நாற்பத்தி ஒன்று நூற்றி எழுபத்தி ஏழு மார்க் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்போ எவ்வளவு ஹடல்ஸ் இருக்குன்னு பார்த்துக்குங்க எவ்வளவு பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்துக்குங்க எஸ்சி கோட்டாவில் ஐநூற்றி முப்பத்தேழு பேர் நார்மல் ஸ்டூடண்ட்டுக்கு ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு நானூற்றி பதினேழு டிஃப்ரென்ஸ் வந்து நூற்றி இருபது மார்க்கு அப்போது எல்லாமே நூற்றம்பது மார்க் இரநூறு மார்க் அளவில் ரெண்டு பேர்த்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு சொன்னால் அந்த கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்னால பர்ஃபார்ம் பண்ண முடியல அது அவங்க குற்றம் கிடையாது இது என்ன என்ன இது குற்றத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது அவங்க சூழல் அவங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூ ஸ்டூ ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் முழுசும் பல பத்திரிக்கைகளில் முழு பக்க விளம்பரம் எது வருது நீட்டு சம்மந்தமாக வருது முதல் நாள் முதலாம் எப்படி வருதுன்னா ஜவுளி கடை விளம்பரம் வரும் நகைக்கடை விளம்பரம் வரும் ஆனால் இன்றைக்கி நீட்டுக்கான விளம்பரம் பக்கம் பக்கமாக வருது அப்போ எதில் காசு இருக்குது நீங்கள் போங்க கோயம்புத்தூர் முழுசும் நீட்டு போர்டு இருக்குது ஆரஸ்புரத்தில் ஒரு சென்ட்ருக்கு இதே மாதிரி பீலமேட்டில் சென்ட்ருக்கு ஒன்பதாவதுலேருந்து படிக்க வைக்கிறாங்க ஒரு வருஷத்துக்கு நீங்கள் கட்டக்கூடிய கட்டணம் வந்து எட்டு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா வரைக்கும் வாங்குறாங்க ஏவரேஜாக பார்த்தா மூணு லட்ச ரூபா வாங்குறாங்க அப்போ நீங்கள் யோசிச்சு பார்க்கணும் இவ்வளவு கட்டணத்தை எப்படி கொடுக்க முடியும் யாராவது ஒரு ஸ்டூடெண்ட்டை வச்சுக்கிட்டு இந்த ஸ்டூடெண்ட்டு இவ்வளோ பர்ஃபார்ம் பண்ணிட்டான் இவ்வளோ ஸ்டூடெண்ட்டு இவ்வளோ மார்க் எடுத்துட்டான் எங்காவது ஒரு இடத்துல அப்துல் கலாம் மாதிரி மிகச்சிறந்த அறிவாளிகள்லாம் இருப்பாங்க ஆனால் ஏவரேஜை எடுத்துக்கணும் ஏவரேஜாக எத்தனை பேர் கோச்சிங் சென்டர் போகாமல் இதில் பர்ஃபார்ம் பண்ண முடிஞ்சுது இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சிங் சென்டர் பிஸ்னஸ் ஸ்கூல்லேயே வந்துருச்சு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் கோச்சிங் சென்டருக்குன்னு தனி ஃபீஸு இதெல்லாம் யார் கட்டு கட்டுப்படுத்த முடியும் எவ்வளவு பேரண்ட்ஸு ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டுருக்காங்க மத்திய அரசாங்கம் ஒரு டேட்டா எடுக்கணும் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுக்கணும் நாங்கள் சொல்கிறது மட்டும் நம்பாதீங்க மக்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறாங்க என்ன நடக்குது நீட்டில் எத்தனை மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க ஸ்டேட் போர்ட் ஸ்டூடெண்ட் எப்படி பாதிக்கப்படுறாங்க எப்படி இவ்வளவு ஸ்கூல் ஷிஃப்ட் ஆகுது இது எல்லாத்தையும் நீங்கள் அனலைஸ் பண்ண வேண்டாமா அப்போ அனலைஸ் பண்ணி இந்திய அரசாங்கம் ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி மாணவர்களை குழப்பக்கூடாது மக்களை குழப்பக்கூடாது உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறேன் சாதாரண ஏழை குழந்த எங்கேயோ இருக்கிற கிராமத்தில் இருப்பான் அவனுக்கு சிட்டி தெரியாது கோச்சிங் சென்டர் தெரியாது அவனை எல்லாம் கஷ்டப்படுத்தாதீங்க பாவம் அவன் அவன்கிட்ட போய் கேளுங்க உனக்கு கோச்சிங்னா என்னன்னு தெரியுமான்னு கேளுங்க நான் கூட இன்ஜினியரிங் படிக்கும்போது நான் எனக்கு அப்போ வந்து என்ட்ரன்ஸ் இருந்தது தமிழ்நாடு என்ட்ரன்ஸு அன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எனக்கு என்ட்ரன்ஸ் இருக்கிறதே தெரியாது கோயம்புத்தூர்லேருந்து இருபது கிலோமீட்டர் இருக்கிறேன் ஆனால் நான் என்ட்ரன்ஸில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியல ஏன்னா எனக்கு என்ட்ரன்ஸ் இருக்கிறதே தெரியாது கடைசி நேரத்தில் தெரிஞ்சுது அப்படியே போனேன் இருபது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய எனக்கு அப்படின்னா இரநூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கிறவனுக்கு என்ன தெரியும் அந்த குழந்தைக்கு யார் அந்த தப்பு இதுக்கான பொறுப்பு ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம் அந்த குழந்தையுடைய வாழ்க்கையில் விளையாடாதீங்க பொய்யான தகவலை சொல்லாதீங்க பொய்யான டேட்டாவை சொல்லாதீங்க உங்களுக்கு டேட்டா வேணா நான் கொடுக்குறேன் வந்து வாங்கிக்கோங்க வந்து டிஸ்கஷனில் உட்காருங்க மக்களுக்காக மாணவர்களுக்காக நல்லது செய்துங்க அரசியல் வேண்டாம் அரசியல் எல்லாம் தூக்கி வீசுங்க ஒரு ஒரு நீங்கள் மொத்தமாக நீங்கள் ஒரு ஆய்வு பண்ணுங்க எப்படி இந்த சூழ்நிலை இருக்குது எத்தனை கோச்சிங் சென்டர் இருக்குது புற்றீசல் மாதிரி உருவாகிட்டு இருக்குது கோச்சு கோச்சிங் சென்டர் தினம் தினம் பூசு பூசா எங்கேருந்து வர்றான் கோட்டாலிருந்து வரான் ஆகாஷ் ட்ரைனிங் சென்டருங்கிறான் ஃபிட்ஜி ட்ரைனிங் சென்டருங்கிறான் அங்கே போய் ஃபீஸை பாருங்கள் நீங்கள் இத்தனை பேர் இருக்கீங்க மீடியாஸில் ரெண்டு பேர் போங்க அங்கே ஃபிட்ஜியில் வருஷத்துக்கு எவ்வளோன்னு ஃபீஸுன்னு பாருங்கள் அதே மாதிரி ஆர்எஸ் பொருத்தர் இருக்குது ஆகாஷ் சென்ட்ருக்குது எவ்வளோ ஃபீஸுன்னு பாருங்கள் இத்தனை கட்டணத்தை எப்படி கட்டி படிக்க முடியும் அவங்களால ரொம்ப ரொம்ப மாணவர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் எதுக்காக இந்த வேலைன்னு கேட்குற ஒன்பதாவது இருந்து அவனால் விளையாட முடியவில்லை பொது விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியவில்லை சுற்றுச்சூழலை புரிய முடியவில்லை எதுவுமே செய்ய முடியல அந்த குழந்தை முழுசாக படி படியின படிக்க வச்சு ஒழுசம் அவனுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்குது இந்த நீட்டு இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த நீட் எந்த வகையிலும் தேவையில்லை நான் கேட்குறேன் பன்னெண்டாவது வரைக்கும் அவனுக்கு எவ்வளவு தேவையோ அவன் மூளைக்கு எவ்வளவு எட்டுக்கிறதோ எல்லா மாணவர்களுக்கும் சராசரியாக எவ்வளவு லோடு கொடுக்கணுமோ அந்த தான் லோடு கொடுக்கணும் இன்னொன்னையும் நம்ம பார்க்கணும் இந்த குழந்தைகளை சின்ன வயசில் பன்னெண்டு வயசில் எவ்வளோ லோடு கொடுப்பீங்க யோசிச்சு பாருங்கள் ஒரு டெம்போ இருக்குது டாடா ஏஸ் இருக்குது அதில் ரெண்டு டென் தான் வைக்க முடியும் பெரிய லாரி இருக்குது பத்து டன் வைக்க முடியும் நான் கேட்குறேன் அந்த குழந்தைங்களுக்கு லோட் கேவரிங் கெப்பாசிட்டி என்னங்கிறது உங்களுக்கு தெரியுமா நீங்கள் பாட்டுக்கு பாலத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கிறீங்க அந்த குழந்தை எப்படி தாங்கும் அந்த தாங்கக்கூடிய சக்தி கிராமத்தில் இருக்கிறவனுக்கும் நகரத்தில் இருக்கிறவனுக்கும் வித்தியாசமா இருக்கா இல்லையா அப்போ எல்லாத்துக்கும் ஒரே லோட எப்படி வைக்க முடியும் எல்லாத்துக்கும் ஈக்குவல் லோடு என்னங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கான அந்த பாயிண்ட நீங்கள் கண்டுபிடிக்கிறீங்களா ஏன் இல்லை அப்போ அந்த குழந்தைங்களுடைய மனநிலை என்ன மன உளைச்சல் என்ன எவ்வளவு லோடு கொடுக்கணும் இதெல்லாம் தெரியாம ஒட்டு அந்த குழந்தைகள் ஒட்டுமொத்த மருத்துவத்தையும் பன்னெண்டாவதுக்குள்ளேயே படிக்கணும்னா பன்னெண்டாவதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேலை யோசிச்சு பாருங்க இது மாணவர்களுடைய உளவியலை பொறுத்த பிரச்சனை கோட்டாவில் பாருங்க இருபத்தி நாலு பேர் செத்து போயிட்டான் இந்தியா முழுசு இருக்கக்கூடிய அந்த கோட்டா சென்டரில் இருபத்தி நாலு பேர் தூக்கு போட்டு செத்து போயிட்டான் அந்த குழந்தைய வீடியோல பார்த்தேன் மேல இருந்து மாடியில் இருந்து கீழே ஒழுங்கு செத்து போகுது யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய மன அழுத்தம் ஒரே ஊரில் இருபத்தி நாலு பேர் செத்தாங்கன்னா மோடி அங்கே போயிருக்கணுமா இல்லையா அந்த ஊரில் ஏன் சாகுறாங்க இருபத்தி நாலு பேர்

இப்போ விவசாயிகள் சட்டம் வந்து நாடாளுமன்றத்திலையும் பார்லிமெண்ட்லையும் சரி ராஜ்யசபாலையும் சரி அவ்வளவு எம்பிக்கள் சேர்ந்து சாதிக்க முடியாதத ஒன்றுமே தெரியாத விவசாயி அவனுக்கு என்ன தெரியும் மண்ணு தெரியும் கலப்பு தெரியும் இது ரெண்டே தெரிஞ்சவன் எப்படி டெல்லியில் போய் உட்காந்து சாதிச்சான் அதனால இது வந்து மக்கள் பிரச்சனையாக மாறணும் இது வந்து அரசியல் பிரச்சனை அல்ல மக்கள் பிரச்சனையாக மாறணும் மக்கள் தெருவுக்கு வரணும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லையெல்லாம் அடைக்கணும் மிகப்பெரிய போராட்டத்துக்கு இந்த மக்கள் தயாராகணும் அப்படி தயாரான மத்திய அரசாங்கம் அடுத்த நாளே சேஞ்ச் அரசியல் போராட்டத்திலிருந்து நீட் என்பது மக்கள் போராட்டமாக மாற வேண்டும் எப்படி விவசாயிகள் மூணு சட்டத்தை தூக்கி வீசினாங்க பார்லிமெண்ட்ல முடியல பேச கூட வெளியே வீசிட்டாங்க ராஜ்யசபால முடியல தூக்கி வெளியே வீசிட்டாங்க ஆனா டெல்லியில் உட்கார்ந்தான் விவசாயி அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கின்ற மாணவர்கள் துள்ளி எழ வேண்டும் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய நெருப்பாக மாற வேண்டும் அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தால்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு மாற்று தீர்வு ஏற்படும் அதை தயாரிக்க வேண்டிய பணியை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் தொடங்கி இருக்கிறது இது மட்டும் கிடையாது நாங்கள் ரெண்டாயிரத்தி சொல்லிட்டு இருக்கோம் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே இந்த நீட்டுக்கு எதிரான நாங்கள் போராட்டத்தை சிக்னேச்சர் கம்பெனியில் முதல் முதல்ல நாங்கள் நடத்தினோம் அன்னைக்கு திமுக அரசாங்கம் கூட வரல நாங்கள் பண்ணணும் இந்த மாதிரி அடிப்படை தேவைகள் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுலேயே நாங்கள் டேட்டாஸ் வாங்கி வச்சுருக்கிறோம் ஏன்னா அப் அன்னைக்கே வந்து எங்களுக்கு அக்கறை என்னென்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் நிறையா பேர் போகிறதில்ல அன்னைக்கும் போகிறதில்ல இல்லை அன்னைக்கும் அதிகமாக போகலை ஆனால் நீட்டு வந்ததை விட ஜாஸ்தியாக போனாங்க அதுக்கு தான் நாங்கள் ஆதாரத்தை கொடுத்துருக்குறோம் நீங்கள் உங்களுக்கு நான் வந்து புள்ளி விவரமாக எந்த மாணவன் எந்த கல்லூரிக்கு போனான் அந்த டேட்டாஸ் எங்கிட்டிருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலில் கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜில் நூற்றம்பது பேரத்தில் எந்த மாணவன் எந்த ஊர் எந்த ஸ்கூல் எங்கிட்ட டேட்டா இருக்கு இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவருக்கு வேணும்னு நாங்கள் அனுப்பிச்சி வைக்கிறோம் வேணும்னு அனுப்பிச்சி வைக்கிறோம் குழப்பக்கூடாது அப்போது அந்த நூற்றம்பது பேரத்தில் ஒருத்தங்கூட சிபிஎஸ்சி ஸ்கூல் இல்லை யோசிச்சு பாருங்க பதிமூணு பதினாலு ஒருத்தம் கூட சிபிஎஸ்சி ஸ்கூலில் அந்த டேட்டாஸ் கொடுக்குற நீங்கள் வாங்கி செக் பண்ணிக்கங்க இதெல்லாம் நாங்கள் அன்னைக்கே நாங்கள் எடுத்துருக்குறோம் அப்போ யோசிச்சு பாருங்க எப்படி ஷிஃப்ட் ஆயிருக்குன்னு பாருங்க அப்போ இதில் ரெண்டு பிரச்சனை இருக்குது அரசு பள்ளி மாணவர்கள் போகிறது எவ்வளோ ரெண்டாவது ஸ்டேட் போர்டு எப்படி ஷிஃப்ட் ஆயிருக்கு கட்டண பிரச்சனை மாறி இருக்கா இப்போ பழசையும் ஒவ்வொன்றையும் தனித்தனி ஆராயணும் எல்லாத்தையும் போட்டு குழப்பி ஒரு பேட்டி கொடுத்துட்டு அந்த மாணவர்களுக்கு துரோகம் செய்யக்கூடாது இது அரசியல் இல்லை மாணவர்களுக்கான எதிர்காலம் அதனால இந்த நீட்டுங்கிறது மாணவர்களுடைய மனதை பாதிக்கிறது கிராமப்புற மாணவர்களை பாதிக்கிறது கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மட்டும் கிடையாது கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டை தாண்டி மெட்ரிகுலேஷன் படிக்க வைக்கிற மாணவ பெற்றோர்களும் வந்து பெரிய பணக்காரம் கிடையாது ஏழை தான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு சரி அந்த ஸ்கூலில் படித்தாவது அந்த குழந்தை டாக்டருக்கு படிப்பான்னு நினச்சிட்டு அந்த ஸ்கூலில் போய் சேர்த்தக்கூடிய சாதாரண மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க சாதாரண பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்களோட இடையெல்லாம் இன்றைக்கி காலியாக போச்சு சிபிஎஸ்சிக்கு தான் போகணுங்கிற நிலைமை உருவாகி போச்சு சிபிஎஸ்சி மட்டும் இல்லை இன்னொன்று யோசிச்சுக்கோங்க சிபிஎஸ்சி படித்தாலும் மறுபடியும் கோச்சிங்க்கு போகணும் அப்போ இதில் இன்னும் வந்து இருக்கு ரெண்டாவது நிலைக்கு போகிறோம் இந்த நிலை வேண்டுமா என்பதை நரேந்திர மோடி யோசிக்கணும் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி மக்களை குழப்ப கூடாது இதையும் அதையும் பண்ணி கட்டணம் வேற ஃபீஸ் வேற அதாவது அவர் போறதுக்கு விட மாட்டேன்னு சொல்றாரோ அவர் போராட்டம் பண்றாரோ அதெல்லாம் நமக்கு பிரச்சனை கிடையாது மாணவர்களை பாதிக்குதா இல்லையா இதுதான் நமக்கு பிரச்சனை இது வந்து பிஜேபிக்கும் திமுகக்கும் பிஜேபிக்கும் அண்ணா அதிமுக இருக்கிற பிரச்சனை இல்ல ஒரு அரசுக்கும் மாணவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை இது கட்சி பிரச்சனையாக மாற்ற வேண்டாம் அண்ணாமலைக்கு ஒரு கருத்து இருக்கலாம் ஆனால் அண்ணாமலை புரியும் அவருக்கு ஏன்னா அவர் எந்த மாதிரி ஸ்கூல்ல படிச்சு வந்திருக்காரு எவ்வளோ சிரமங்கிறது தெரியும் ஆனால் அவர் கட்சிக்காக பேசிக்கொண்டிருக்கிறார் அவர் உண்மையா மனசால பேசுகிற மாதிரி எனக்கு தெரியல கட்சிக்காக நான் கேட்குற கட்சிக்காக இத்தனை மாணவர்களை வீணாக்காதீர்கள்

சரி பார்ட்னரு அந்த பை ஜூஸ் எத்தனை மாணவர்களுக்கு தெரியும் அந்த பை ஜூஸில் ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்கணும் அவன் புஸ்தகம் வாங்குறதுக்கு பணம் இல்லாமல் அரசாங்கம் கொடுத்து கொடுக்குது பை ஜூஸ் எப்படி அவனுக்கு தெரியும் அந்த மாணவன் எப்படி பை ஜூஸில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு அந்த பை ஜூஸில் இருக்கக்கூடிய பாடங்களை எல்லாம் படிக்க முடியும் அப்போ அவனுக்கு சிரமமாக இருக்கா இல்லையா அப்போ பை ஜூஸ் வந்து இந்த மாதிரி பல நிறுவனங்கள் பை ஜூஸ் மட்டும் கிடையாது கோச்சிங் சென்டர் நிறுவனங்கள் வந்து கடகட வளர்ந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில் இப்போது கோட்டாவில் நான் சொல்கிறேன் இல்லையா இருபத்தி நாலு பேர் செத்து போயிட்டாங்கன்னு ஒவ்வொரு மாநகரத்திலையும் நடக்குது பார்த்துக்குங்க எதிர்காலத்தில் நான் கோட்டா போயிருக்கேன் அந்த ஊரில் போய் அந்த ஊரில் நான் ரிசர்ச் பண்ணியிருக்கிறேன் அந்த ஊரில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறத புரிஞ்சிருக்கிறேன் அப்பா அம்மா வந்து என்ன சொல்லி விடுறாங்கன்னா நீங்கள் வந்து கோட்டாவில் போய் படித்து எப்படியோ டாக்டர் ஆயிரு எப்படியோ ஜேஇஇ முடிச்சு ஐஐடி போயிருன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கக்கூடிய ஆதங்கத்தை அவங்க பையன் எப்படி வரணுங்கிறது எல்லாத்தையும் அந்த குழந்தைகளுக்குள்ள செலுத்தி கடனை வாங்கி பணத்தை கொடுத்து அந்த ஊருக்கு அனுப்புகிறாங்க அவனால் முடியலைங்க என்ன பண்ணுவான் அப்பா அம்மா பணத்தை கொடுத்து அனுப்புகிறாங்க ஒரு வாரமானால் ஃபோனு ரெண்டு தடவை ஃபோனு படிச்சியா நீ தான் அந்த குடும்பம் நல்லாயிருக்கும் நீ படிக்கலைனா நாங்களாம் நாசமாக போயிடுவோம் உங்கள் அப்பா செத்து போயிடுவார் உங்கள் அம்மா செத்து போயிடுவார் மிரட்டுறாங்க அவனால் முடியல என்ன பண்ணுவான் சூசைட் பண்ணுறான் அப்போ இருபத்தி நாலு பேர் ஒரு ஊரில் சூசைட் பண்ணாத பண்றதை மோடி ஏன் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு கேட்குறேன் அப்போ இதெல்லாம் மாற்ற வேண்டாமா சின்ன சின்ன குழந்தைகள் பதினெட்டு வயசு பதினாலு வயசு பதினஞ்சு வயசு குழந்தைங்க சூசைட் பண்ணும்போது என்ன பிரச்சனைன்னு அங்க போய் ஆராய்ச்சிங்களா கோட்டாவில் இருந்து ரிப்போர்ட் கொடுங்க இப்போ ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது ஒரு இடத்துல கொரோனா உருவாச்சுன்னா நாடெல்லாம் பரவணுன்னு நம்ம பரவன்னு சொல்லி எல்லாமே நம்ம நம்ம நடவடிக்கை எடுத்தோம் அந்த மாதிரி கோட்டாவில் அந்த பிரச்சனை வந்திருக்கு அது இந்தியா முழுசு உருவாச்சுன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் பிரச்சனை நீங்க முடிவு பண்ண வேண்டாமா எங்களான சக்திக்கு நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம் மக்களிடத்திலே தொடர்ச்சியாக இந்த பிரச்சனையை மக்களிடத்திலேயும் மாணவர்களிடத்திலேயும் இந்த பிரச்சனைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாணவர் சமுதாயத்தை பொதுமக்களை வீதிக்கு வர வைப்போம் இப்படிப்பட்ட பணிகளை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் செய்யும் நாங்க மட்டும் கிடையாது இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இயக்கங்களும் இதில் உருவாக வேண்டும் இதற்கு எதிரான புரட்சியை ஏற்படுத்த வேண்டும்